Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Aluminum is not very healthy. Alzheimer's disease, neurological damage பண்ணும், ஃபுட் பாய்சனிங் ஆயிரும். அலுமினியம் எல்லாம் வந்து அலுமினியம் வெசல்லே குக் பண்ணக்கூடாது அப்படி.
அலுமினியம்.
முட்டையோட மஞ்சக்கருவில் பார்த்தீங்கன்னா it's yellow in colour இல்லையா?
ம்.
ஹேர் லாஸ்னாலே பயோட்டின் சப்ளிமெண்ட்ஸை முழுங்குவாங்க. அதுக்கு பதிலாக கம்ப்ளீட் எக் is like குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து 2லேருந்து 4 முட்டை கொடுத்துருவோம். ஒரு நாளைக்கு 1/4 கிலோ காய்கறி சாப்பிடணும்.
ஓகே.
இந்த மாதிரி எடுக்கும்போது அந்த 2 எக்ஸ் வந்து
எக்கு இந்த டைம்க்குள்ள குக் பண்ணா, இல்ல இது ஓவர் குக் ஆயிடுச்சு, இல்ல அண்டர் குக் அந்த மாரி ஏதாவது இருக்கா மேம்?
8 to 10 minutes
சமைச்சிட்டு இத்தன நேரத்துக்குள்ள அந்த முட்டைய சாப்பிடுறது ஹெல்தி அப்படின்னு ஏதாவது இருக்கா?
குட் டைம் அப்படின்னு பார்த்தோன்னா எனிவே பிட்வீன் எக்காக நம்ம புல்ஸை ஏதாவது போட்டு சாப்பிட்றோம், இல்லை பாயில் பண்ணி, இல்லை எக்கை வந்து ஸ்க்ராம்பிள் அதோ இல்லை ஆம்லெட் பண்ணும்போது வெஜிடபிள்ஸோடு சாப்பிட்டோம்னா
நம்ம ஹெல்த் அண்ட் நியூட்ரிஷன் பத்தி பேசும்போது, எக் வந்து நெறைய பேர் வந்து இப்ப கன்சியூம் பண்றாங்க இல்லையா மேம்? வெஜிடேரியன்ஸா இருக்கட்டும், புரோட்டீன் வேணும் அப்படின்றதுனால. ஸோ ஒரு முட்டையில இருக்கிற அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்ன மேம்?
இன்னும் அந்த எக் ஒயிட்டு ஹோல் எக் இந்த கதை இன்னும் ஓடிட்டு இருக்கு. நான் College படிக்கிற காலத்துலேருந்தே இந்த debate is going on.
Of course.
See, I think it's done and dusted as far as professionals are concerned. இதை பற்றி the consensus has been arrived at. Okay, but let me share this again. So எக்குக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை மிஸ் பண்ண தேவையே இல்லை. And nature gives it you as a whole package.
ம்.
Okay, so protein பார்க்கும்போது ஒயிட்டில் மட்டும்தான் இருக்குது, எல்லோவில் இல்லை, அதெல்லாம் வந்து wrong. It's there in the entire egg, right? So யோக்லேயும் protein இருக்குது, ஒயிட்லேயும் ப்ரோட்டீன் இருக்குது. And it's around 6 grams of protein average. Okay, இதில் ப்ளஸ் மைனஸ் அப்படி இப்படி வேரி ஆகும் எக்கோட சைஸை பொறுத்து.
ஓகே.
ஒரு குட்டி எக் அப்படின்னா yeah, say around 50 calories, 55 calories இருக்கும். மீடியம் சைஸ்னால் around 80 calories. And if you take say 100 gram egg, and that will come up to around anywhere between 100 to 155. So average calories are very minimal, 80 to 100ன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது ஒன்று. ஆனால் அந்த முட்டையோட மஞ்சக்கருவில் பார்த்தீங்கன்னா it's yellow in colour இல்லையா?
ம்.
ஸோ அதில் வைட்டமின் ஏ சத்து இருக்குது. அடுத்து வந்து அது உள்ளே வந்து பயோட்டின் அப்படிங்கிற ஒரு நியூட்ரியன்ட் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், ஹேர் லாஸ்னாலே பயோட்டின் சப்ளிமெண்ட்ஸை முழுங்குவாங்க. அதுக்கு பதிலாக they can actually take egg, whole egg itself.
ம்.
ஒரு ஆம்லெட் இல்லை புர்ஜி ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே முட்டையோட யோக்கோடவே சாப்பிட்டுடலாம். But can you add a lot of vegetables to it?
okay.
Then what happens, ஒரு ஹெல்த்தியான எக் கூட நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறோம். So fibre, anti oxidants, minerals எல்லாமே வந்துடுது, வைட்டமின்ஸ் எல்லாமே வந்துடுது.
ம்.
So that be a very good option. Next, எக்கில் வந்து அந்த கம்ப்ளீட் ப்ரோட்டீன், ஹை பயாலஜிக்கல் வேல்யூன்னு சொல்லுவோம். ஸோ ப்ரோட்டீன் வந்து is like really complete, all the amino acids are there and it is very nourishing for the body. And குழந்தைங்க, வளர்கிற பிள்ளைங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க அண்ட் ஏதாவது அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, இப்போ நம்ம எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு தயிர் சாதம் மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றோம், இல்லை ரைஸ் நிறையா சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்லா தூக்கம் வரும்.
ம்.
You can concentrate and study. But at the same time, if you choose a lot of protein rich foods, அது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. You will really feel very light and also alert. உங்களுக்கு அந்த தூக்கம் வராது இந்த மாதிரியான ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டை எடுக்கும்போது.
ம்.
So egg is a good source of protein. அதை தவிர்த்து you also have vitamins, and then there's phosphorus, magnesium, manganese, selenium, zinc, இந்த குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்குது. So we only talk in terms of protein, but then there are so many things. And முடி கொட்டுறதுக்கு one of the biggest reason is also iron and B complex or biotin deficiency, and அது எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு complete egg is like super nutritious. ஆனால் பச்சை முட்டை சாப்பிடுவாங்க யூஸ்வலாக, அந்த ஊர் பக்கம்லாம் அது கொடுப்பாங்க.
ஆமா.
ஸோ முன்னாடிலாம் எப்படி பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து கோழி இருக்கும். So then you know where you're getting the eggs from and நீங்கள் எவ்வளோ ஹைஜீனிக்காக அந்த இடத்த வச்சுருக்கீங்க எல்லாம். இப்போ முட்டை எங்கேருந்து வருது and all those questions, right? So you don't want any infections and all of that. So the best is raw egg எடுத்துக்காதீங்க. அதில் அவிடின் அப்படின்னு ஒரு நியூட்ரியன்ட் இருக்குது. அது பயோட்டினோட கம்பைன் ஆகி அதை ட்ராப் பண்ணிடும். It will not be available for the body. So biotin எந்த அளவுக்கு நமக்கு ஹேர்க்கெல்லாம் நல்லது, உடம்புக்கு overall it's good. But then அந்த biotin will not be available because இந்த ரா எக்ல இருக்கிற avidin will block it from absorption.
Okay.
So we are losing out on one of the best nutrients that egg can give. So அதனால ரா எக்ஸ் வேண்டாம், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு it's better that you boil it and have it. The problem is இப்போ நிறைய ரெசிபீஸ்லாம் நம்ம பார்க்குறோம் ஆன்லைனில், போச்சிங் இருக்குது, க்ரீம் ஆட் பண்ணி அந்த இங்கிலீஷ் ஸ்டைல் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது you notice that they end up adding quite lot of நல்ல ரிச் க்ரீம் இல்லைன்னா திக் மில்க். அப்புறம் அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்ல பிரெட் டோஸ்ட்டு, அதில் கீ ஆர் பட்டர் ஏதாவது இது பண்ணிவிட்டு அதில் இதை வச்சு சாப்பிட்றது. அங்கே தான் பிரச்சனையே, எக்ஸ்ட்ரா கேலரிஸ் அங்கே வந்துருந்தது. எக்காக நம்ம புல்ஸை ஏதாவது போட்டு சாப்பிட்றோம், இல்லை பாயில் பண்ணி, இல்லை எக்கை வந்து ஸ்க்ராம்பிள் அதோ இல்லை ஆம்லெட் பண்ணும்போது வெஜிடபிள்ஸோடு சாப்பிட்டோம்னா no problem at all. This is the simplest way to eat.
ம்.
ஆனால் அதில் எக்ஸஸாக பட்டரு, கீ, க்ரீம் இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா you really making it worse. So இங்கே தான் பிரச்சனை வருது.
ரைட். பட் இப்ப நெறைய பேர் வந்து இந்த பாயில் பண்ணும்போதே வந்து இந்த ஹாஃப் பாயில்டா இருக்கணும், யோக் ஃபுல் பாயில்டா இருக்கணும். இந்த மாதிரியான வேரியேஷன்ஸ் கூட இருக்கு. 2 யோக் எடுத்துக்கிறேன், 4 எக் ஒயிட்ஸ் எடுத்துக்கிறேன். எனக்கு நெறைய புரோட்டீன் வேணும் அப்படின்லாம் சாப்பிடுறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி யோக்க வந்து ஒதுக்கி வைக்கலாமா?
ஆமாம், ஓகே, அந்த யோக்கை வந்து நாங்கள் I think we always recommend பெட்ஸ்க்கே யாருக்காவது கொடுத்துருங்கன்னு. The reason being, சீ, ஒரு ஹெல்த்தியான பர்சன், சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு சைல்டுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து 2லேருந்து 4 முட்டை கொடுத்துருவோம். ஸோ will just காலையில் 2 முட்டை கொடுத்துருங்க, மத்தியானத்துக்கு ஒன்று, அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு will give.
ம்.
So இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வராங்க, அவங்க நிறைய விளையாடுறாங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு 3 to 4 is given. But then if it is an adult, whole day வந்து ஆஃபீஸ்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க என்ன சொல்கிறது 8 to 10 hours ஒரு ஐடி ஜாப்ல இருக்காங்க, இல்லை லேட் நைட் ஷிஃப்ட்ஸில் இருக்காங்க, அவங்களால எழுந்திக்கவே முடியாது டெஸ்க்கை விட்டு அந்த மாதிரி ஒரு scenario. And plus if they have a weight issue and all that, then we won't recommend so much. We'll just say eat one whole egg or else maybe two whole eggs, ஆனால் combine it with vegetables. ஒரு நாளைக்கு கால் கிலோ காய்கறி சாப்பிடணும்.
ஓகே.
ஸோ அது பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒரு கப்பு, லஞ்சில் ஒன்று, டின்னருக்கு ஒன்று, இந்த மாதிரி எடுக்கும்போது அந்த டூ எக்ஸ் வந்து it's still fine, provided you also do some exercise அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும்போது கொஞ்சம் ஹோலிஸ்டிக்காக இருக்கும்.
ம். ஓகே.
ஓகே, பாடி பில்டர்ஸ் வந்து வெறும் எக்ஸ்க்ளூசிவாக ப்ரோட்டீன் மட்டும் பார்க்கும்போது they are the ones will end up having, say, two whole eggs, and then it will be 10 or 20 or maybe even 40 egg whites. அவங்க அந்த மாதிரி, ஆமாம், அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க.
40ஆ?
ஸோ அவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக வெறும் அந்த எக் ஒயிட் மட்டும்தான் எடுப்பாங்க. So they don't want even the fat அப்படிங்கும்போது, see, but they go on a very different diet. They go to bed by around 9 o'clock. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக meal timings, sleep timings, water intake. அப்புறம் ஃபிஷ், சிக்கன் எதுனாலும் ஸ்டீம் பண்ணி அப்படியே சாப்பிடுவாங்க.
ம்.
அதில் மசாலாவோ ஆயில்ஸ் எதுவுமே போட மாட்டாங்க. ஜஸ்ட் பாயில் பண்ணி ஸ்டீம் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜோனுக்கு வந்து அவங்க போவாங்க ஒரு 6 to 9 months. அதுக்கப்புறமா எக்ஸசைஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். மார்னிங் அண்ட் ஈவினிங் பண்ணுவாங்க. ஸோ சிக்ஸ் பேக் வரதுக்கு வேண்டி, ஏன்னா எல்லாம் அந்த எச்சிங் இருக்கணும். அந்த definition of the muscle is very important. So they go on a very different இது, ஓகேங்களா? அந்த ப்ரோட்டோகால் பண்ணும்போது they end up having 30, 40 egg white. Not that we give it, but they have their own set of rules and regulations and they follow it. So best is, what I would suggest is get it from different sources. ப்ரோட்டீன்காக தானே இதை சாப்பிட்றோம்.
ம்.
கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் சுண்டல், நட்ஸு, சீட்ஸு, மில்க்கு, கொஞ்சம் கேர்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி டிஃப்ரெண்ட் சோர்சஸ்லேருந்து எடுத்துட்டோம்னா not a problem.
Okay.
எக்லேருந்து மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படிங்கும்போது தான் then you end up taking large numbers like that.
So நம்ம இப்போ இந்த குக்கிங் டைம் பத்தி பேசும்போது, சமைச்சிட்டு இத்தனை நேரத்துக்குள்ள அந்த முட்டையை சாப்பிடுறது ஹெல்தி அப்படின்னு எதாவது இருக்கா? ஏன்னா நம்ம காலையில செய்றோம், லஞ்ச் சாப்பிடுறோம், சாப்பிட முடியல அதே ஈவினிங் கூட சாப்பிடுறோம். ஸோ காலையில குக் பண்ணி எவ்வளோ நேரத்துக்குள்ள சாப்பிடணும்?
Okay, good question, but environmental டெம்பரேச்சரும் important. இப்போ நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, லஞ்சுக்கு சாப்பிட்ருவீங்க, right?
ம்.
You might have that with rice, இல்லைன்னா சப்பாத்தி அண்ட் எக் மசாலானா நீங்கள் லஞ்சுக்கு சாப்பிட்ருவீங்க.
Yeah.
மேக்ஸிமம் ஸ்ட்ரெச் பண்ணாலும் ஒரு 3 to 4 ஓ கிளாக்குள்ளே முடிச்சிருவீங்க. But at the same time உங்கள் ஆஃபீஸில் ஏசி இருக்குது. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன்ஸ்க்கு அது it's not subjected to varying temperatures, இல்லையா?
Yes.
So அதனால it will still be fine. So I think it's a good time அப்படின்னு பார்த்தோன்னா anywhere between 4 to 6 hours.
Oh!
Yeah, but again, if you are inside, ஆனால் நீங்கள் நிறைய வெளியில் போகிறீங்க, அது ஸ்பாயில் ஆச்சுன்னா we have no clue. Sometimes அந்த மசாலா எல்லாம் பெரட்டி இருக்கும். So you don't know whether it's going to last that long. So it is better to finish, especially இந்த மாதிரி இருக்கும்போது.
Okay.
If it's too hot, அந்த எக்ஸ்போஜர் டு ஹீட்டுங்கிறது தான் is one of the factors. அப்படி இல்லை, if it's still good, then no problem, I can consume it, but finish it before evening, before evening.
Okay.
Yeah, ideally I would say at least by afternoon, because காலையில் நீங்கள் லஞ்சுக்கு எடுத்துட்டு வரீங்கன்னா the cooking will happen anywhere between, say, 7 to 8, right?
Right.
Yeah, இல்லை some people might be starting very early from home.
ம்.
So 6 to 8க்குள்ளே அந்த எக்கை குக் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா you travel by bus or train or by car or whatever. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வரீங்க.
AC, so all that. So keep that into account. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப லேட்டாக சாப்பிட்டு அதுக்கப்புறமா சம்டைம்ஸ் ஃபுட் பாய்சனிங்காக இருக்கும். நான் வீட்டு சாப்பாடு தானே சாப்பிட்றேன், why is it this happened அப்படின்னு யோசிக்கலாம்.
ம்.
So it's better to be careful.
அதே மாதிரி இப்போ எக் வந்து எந்த டைம்ல சாப்பிடுறது நமக்கு அந்த நிறைய புரோட்டீன பாடியால எடுத்துக்க முடியும் மேம்? இப்போ செஞ்சு காலையிலேயே சாப்பிடுறது பெட்டரா? இல்ல எனக்கு காலையில டைம் இல்ல, ஆனா எனக்கு புரோட்டீன் வேணும், நான் ராத்திரி சாப்பிடுறேன்றது பெட்டரா?
ஸோ முன்னாடியெல்லாம் என்ன ஆகும்னா, long back when we were in college, we were told that protein வந்து மேக்ஸிமம் அப்சார்ப்ஷன் நம்ம எக்ஸசைஸ் முடிச்சிட்ட பிறகு அடுத்த ஒரு 2 ஹவர்ஸ்க்கு there is a window period. அதுக்குள்ளே நிறைய ப்ரோட்டீனை லோட் பண்ணுங்க, அப்போ தான் பாடி எடுத்துக்கணும். But over a period of several years, there are several research articles which have proven that நீங்கள் த்ரூ அவுட் the டே எக்கை ஸ்ப்ளிட் பண்ணி, எக் மட்டும் இல்லை, எனி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டை நீங்கள் த்ரூ அவுட் the day split பண்ணி எடுத்தீங்கன்னா, it eventually gets absorbed to the body, absorbed by the body.
ம்.
So பிரச்சனை கிடையாது. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்க்கு மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் பரவாயில்ல, நடுவில் ஒரு ஸ்நாக்காக எடுத்துக்கலாம், இல்லை லஞ்சோட எடுத்துக்கலாம், இல்லை டின்னர் கூட எடுத்துக்கலாம்.
Okay.
Not an issue at all, you can take it.
Okay.
Yes.
So அந்த மாதிரி சிக்கன்ல வந்து இந்த சிக்கன் ஓவர் குக் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி, இந்த எக்குல வந்து எக்க இந்த டைம்குள்ள குக் பண்ணா இதோட புரோட்டீன்ஸ் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். இல்ல இது ஓவர் குக் ஆயிடுச்சு, இல்ல அண்டர் குக் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
ஓவர் குக் பண்ணும்போது, ஹார்ட் பாயில்டு எக்ஸே வந்து நம்ம ரொம்ப நேரம் அதில் ஹாட் வாட்டரில் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது there'll be a colour change.
ம்.
That's one thing. No,
யோக்குக்கு மேல அந்த கிரேயிஷா இருக்கிறது.
ஆமாம், அது ஆகும். ஸோ அதனால that's why I said 10 minutes is a good time. Maybe max வந்து 12 மினிட்ஸ். உங்களுக்கு அந்த ஷெல் வந்து கிராக் ஆக ஆரம்பிக்கும்.
ம். ம்.
That's a very good indication. So அந்த டைம் எடுத்துட்டு and then immediately put that in cold water or room temperature water.
ஓகே.
இது பண்ணிட்டாலே டக்குன்னு you will be able to break the egg shell and then use it. Yeah, this is only when it comes to boiled eggs.
ஆமா.
ஆனால் அதே இது நீங்கள் ஆம்லெட் இல்லைன்னா புர்ஜி பண்ணி சாப்பிடும்போது, you know how the cooking is so fast.
S.
Yeah, and some like it அந்த என்ன சொல்லுது, sunny side up they'll prefer it. கொஞ்சம் ரன்னியாக இருக்கணும் அப்படிம்பாங்க. Or else poached egg is something that they prefer. So it depends on how they want it. But I would say keep it as 8 to 10 minutes or 8 to 12 minutes is a good window.
ம். okay. So நிறைய பேர் வந்து இப்போ வெளிய போறாங்க, வராங்க அப்படின்னா, எப்படியாவது ஹெல்தியா வந்து முட்டை இந்த பிரியாணி கூடலாம் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெளிய வந்து சமைக்கிறாங்க, இல்ல ஹோட்டல்ஸ்ல எங்க எப்படி சமைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி வெளிய முட்டை சாப்பிடுறது ஓகேவா?
ஓகே, ஸோ முட்டையெல்லாம் வந்து நிறைய ஒரு பெரிய அலுமினியம் வெசல்ல போட்டு மொத்தமாக எல்லாம் பாயில் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம காஷியஸாக இருக்கிறது better, because aluminium is not very healthy. In fact, there is a connection to Alzheimer's disease. It can affect the health in various ways. Aluminium எல்லாம் வந்து அலுமினியம் வெசல்லே குக் பண்ணக்கூடாது அப்படி.
அலுமினியம் அப்படியா? அலுமினியம் பாத்திரத்துல சமைக்கக்கூடாதா?
ஆமாம், அது வந்து <laughs> ரொம்ப, steel is safer. Steel is much much safer and there are alloys. So the again we இதுலெல்லாம் வந்து வெளியில் போய் சாப்பிடும்போது we don't have control over these things. அதை எப்படி குக் பண்ணி தராங்கன்னே தெரியாது. இன்ஃபேக்ட் நான் ரீசெண்டாக ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன். இல்லை, I think somewhere in Calcutta, ரோட்ல வந்து ஒருத்தர் இப்போ இங்கே எங்கே சுண்டலோ இல்லைன்னா அந்த சாட்லாம் வச்சுருப்பாங்களே, பானிபூரியெல்லாம் இப்படி குமிச்சு வச்சுருப்பாங்களே ஒரு கூடையில், அதே மாதிரி எக் வந்து எல்லாம் பாயில்டு எக் நல்லா குமிச்சு வச்சுருந்தாங்க.
ஆமா.
ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பர் கட் பண்ணி எப்படி நமக்கு இங்கே பொட்டலம் மாதிரி எல்லாம் தருவாங்கல்ல, so he had cut that and he taken the boiled egg and அதில் வந்து ஏதோ மசாலா அந்த பவுடர்ஸ் அதெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அண்ட் it's a very என்ன சொல்கிறது, பாப்புலர் ஸ்நாக் அந்த ஊரில்.
ம்.
But another thing is, so என்னோட ஒரு friend is a scientist and she was telling, news பேப்பரில் இந்த மாதிரி பேப்பரில் கொடுக்குறாங்க, அந்த இங்க் வழியாக வரக்கூடிய விஷயங்கள் நியூரலாஜிக்கல் டேமேஜ் பண்ணும், Printing ink.
ஓ!
அதே மாதிரி எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸ்னு இருக்குது, which means நம்ம யூஸ் பண்ணுற chemicals, it can be even soaps or else shampoos or இப்போல்லாம் வந்து நிறைய மேக்கப் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ப்ராடக்ட் போடுறாங்க இல்லையா? So then skin is your biggest organ or your largest organ. இது வழியாக நிறைய விஷயங்கள் பிளட்டுக்கு போகுது. Okay, and at the same time இது ஏடிஎம் போய் அந்த பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, இல்லைன்னா if you go and shop somewhere in so any place, அந்த ரெசீட் கேட்குறோம் இல்லையா, அந்த ரெசீட்டோட ink, those are things that can just get into your system, into your blood stream, and that can also cause a lot of damage and hormonal இஷ்யூஸ்மே நிறைய வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
ஸோ இது ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட் சொன்னாங்க, அப்போ தான் எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் ரெசீட் ஆல்சோ உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அதை they can send it across or through email they can send it. Physical receipts வாங்காமல் இருக்கிறது பெட்டர். ஏடிஎம்லுமே அந்த receipts I think one should be careful. வெளியிலேருந்து வாங்கி சாப்பிடும்போது என்ன வெசல் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ நேரம் அதை கொதிக்க வைக்கிறாங்க, அண்ட் அதை எப்படி சர்வ் பண்ணுறாங்க. ஒரு நியூஸ் பேப்பர் வாங்குகிறோம், சம்டைம்ஸ் அது வந்து வீட்டில் அது கீழே தரையில் விழுந்திருக்கலாம், நமக்கு தெரியாமல் அந்த பேப்பரை மிதிச்சிருக்கலாம். ஆனால் மொத்தமாக அதை வந்து ஒரு டே முடிஞ்சுன்னா அடுத்த நாள் வந்து அந்த நியூஸ் பேப்பரை ஃபோல்ட் பண்ணி will put it no, மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு once a month will give it off, will sell it or rather give it off, right?
ஆமா. ஆமா.
அந்த பேப்பர் எங்கே போகுது? We don't know, right? So someone might have stamped the paper, அந்த paper might have gone to a food vendor. அவன் அதில் கிழிச்சு உங்களுக்கு பேல்பூரி கொடுக்கலாம், இல்லை பஜ்ஜி போண்டா தரலாம், இல்லை பாயில்டு எக் கொடுக்கலாம். So the dirt is one, the ink is another, and there are so many other possibilities. <laughs> தலை சுத்துதில்ல. <laughs> No, I'm meaning these are things if you actually see the cycle of a newspaper, வீட்டுக்கு எங்கேருந்து வருது, அண்ட் then அந்த பேப்பர் எங்கே போகுது, எங்கே அது கீழே போகுதா, நிறைய பேர் அதில் உட்காந்து, lot of damage can happen. So we have to be careful.
இந்த video கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் யாரும் நியூஸ் பேப்பர்ல இருந்து சாப்பிடவே மாட்டாங்க. சுண்டல்லாம் வேணாம், எனக்கு தட்டுல கொடுங்க கேட்க போறாங்க. I'm sure. Thank you ma'am. எக்கை பத்தி எல்லாமே இன் அண்ட் அவுட் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. I'm sure இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப நன்றி.
Thank you.
Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.